சென்னைக்கு போன வாடகை எவ்வளவு அளவு சரிவா போகலாம் எல்லா வண்டியும் போயிடுச்சே எல்லா வண்டியும் ஓ வண்டியை கூப்பிடுறேன் வரணுமா வரும் வராது வரும் ஆனா வராதா யோ வரும் சொல்லுங்க சொல்லுங்க ஏன் போட்டு குழப்புற

நீங்க எம்ஜிஆர் மாதிரி நல்ல கலையா இருக்கீங்க சும்மா தக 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 நின்றீங்க எம்ஜிஆர் மாதிரி ஆமா கலரா ஆமா நான் ஆமா யோ பேசாம ஓட்டியாச்சு எம்ஜிஆர் முன்ன பாத்துக்கா இல்லையா என்ன ஒரே பனி மூட்டமா இருக்கு யோ பங்கினி வெளியில பல்ல கடிக்கிட்டு அடிச்சுட்டு இருக்கு பனி மூட்டம் இருக்கு அது தெரியுது நான் நேத்து நடந்ததை சொன்னேன் நல்லா நடந்துச்சு நேத்து தம்பி மாநாடுன்னு கிளம்பறாங்க எங்க கிளம்புறாங்க அங்க பாரு தம்பி ஒரு கூட்டமே மஞ்சள் குடியோட ஆரவாரமா வர்றாங்க மஞ்சள் ஆறு